நாம வாழ்ற இந்த சமுதாயத்துல, நாம வாழ்ற இந்த சமூகத்துல முந்தைய காலத்துல திருமணமே பண்ணிக்காம இந்த மக்களுக்காக, இந்த சமுதாயத்தோட மேம்பாட்டுக்காக வாழ்ந்து இறந்தவங்களை பத்தி நம்ம ரொம்ப பெருமையா பேசுவோம், ரொம்ப சிலாகிச்சு பேசுவோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களா இருக்கட்டும், அன்னை தெரசா அவர்களா இருக்கட்டும், ஐசக் நியூட்டன் அவர்களா இருக்கட்டும், இல்ல முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களா இருக்கட்டும், அவங்கள பத்திலாம் ரொம்ப பெருமையா பேசுவோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா அவங்க திருமணமே பண்ணிக்காம வாழ்ந்ததை ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசுவோம். அது ஒரு அது என்ன சொல்றது, அது ஒரு பெருமையா பேசுவோம். அதுவே நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளோட நண்பர்கள், நம்மளுடைய உறவினர்கள், நம்ம அக்கம் பக்கத்துல வாழ்றவங்க அந்த மாதிரி திருமணம் பண்ணிக்காம தனியா வாழ்ந்தாங்கன்னா அவங்கள ரொம்ப கேவலமா பேசுவோம், அவங்கள கேலி பண்ணி பேசுவோம். இன்னும் சொல்லப்போனா அது பெண்களாக இருப்பின், அந்த திருமணம் பண்ணிக்காம வாழ்றவங்க ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னா மிகவும் தவறான சொற்கள் எல்லாம் பேசக்கூடியதை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அந்த மாதிரி நாம வாழ்ற இந்த ஒரு ஆணாதிக்க சமூகத்துல ராசாத்தி அப்படிங்கிற ஒரு பெண் இந்த குடும்பம்ங்கிற அந்த ஒரு சின்ன அமைப்புக்குள்ள நான் வாழ விரும்பல, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் தனியா வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு முடிவெடுத்து வாழ்ந்ததுனால அவங்க என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சாங்க, என்ன மாதிரியான தீண்டாமைகள் எல்லாம் சந்திச்சாங்க அப்படிங்கிறத ஒரு இயல்பான ஒரு உள்ளூர் மொழி நடையில எழுதப்பட்ட ஒரு நாவல் தான் மனுஷி அப்படிங்கிற ஒரு நாவல். அந்த நாவலை பத்தி தான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். வணக்கம் நெஞ்சங்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Anumathi Ilavasam பாட்காஸ்ட். நான் உங்கள் ஸ்ரீ. எங்களை சிலிர்க்க வைத்த, சிரிக்க வைத்த, சிந்திக்க வைத்த அனுபவங்களை நீங்கள் கேட்டு ரசிக்க இங்கு அனுமதி இலவசம். 2019 சென்னை புத்தக திருவிழால தான் நான் இந்த புத்தகம் வாங்கியிருந்தேன். இந்த புத்தகத்தை பத்தின பெரிதான அறிமுகங்கள் எதுவும் கிடையாது. எழுத்தாளர் பாமாவை பத்தியும் பெரிதான அறிமுகங்கள் அப்ப அந்த காலகட்டத்துல எனக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனா 2019 தான் நான் புத்தகம் வாசிக்க ஆரம்பிச்ச ஒரு காலம். அப்பதான் ஒரு சரியான புத்தகங்களை தேர்வு செஞ்சு வாசிக்க ஆரம்பிச்சேன். சரியான நாவல்கள், சரியான பல்புனைவு நூல்கள், நான் ஃபிக்ஷன் புக்ஸ் அதெல்லாம் அப்பதான் நான் வாசிக்க ஆரம்பிச்ச டைம். அப்ப எனக்கு இந்த புத்தகத்தோட அட்டைப்படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு இந்த புத்தகத்தோட தலைப்புமே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எந்த ஒரு முன் முடிவும் இல்லாம தான் இந்த புத்தகத்தை நான் வாசிக்க ஆரம்பிச்சேன். இன்னை வரைக்கும் ஒரு சில புத்தகங்கள் வாசிச்சதுக்காக நான் என்னையவே பாராட்டிப்பேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மாதொருபாகன் அந்த மாதிரியான ஒரு நாவல். நான் ஃபிக்ஷன் புக்ஸ்ல சொல்லணும்னா பெரியாருடைய பெண்ணே அடிமையானாள் அப்படிங்கிற புத்தகம், கழிவறை இருக்கை, நாவல்ல திரும்ப நாவல்ல சொல்லணும்னா பெருந்தக்கையாவல அப்படிங்கிற நாவலை நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அந்த புத்தகம் ரொம்ப மனதுக்கு நெருக்கமான ஒரு புத்தகம். அந்த வரிசையில மனுஷி அப்படிங்கிற நாவலையுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம். அந்த புத்தகம் வாசிச்சதுக்காக I feel proud அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிற ஒரு புத்தகத்துல இதுவும் ஒண்ணு. காரணம் என்னன்னா, இந்த புத்தகத்துல பலதரப்பட்ட எமோஷன்ஸ் இருக்கும். எல்லா எமோஷன்ஸுமே நீ இந்த மாதிரிலாம் செஞ்சிடக்கூடாது, நீ உன்னுடைய வாழ்க்கையில இன்னும் நீ ஒரு 40-60 வருஷம் நீ வாழ போற அப்படின்னா, இந்த புத்தகத்துல அந்த ராசாத்திங்கிற பெண்ணுக்கு இந்த சமூகம் செஞ்ச ஒரு விஷயத்த நீ யாருக்கும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல இருந்த ஒவ்வொரு பகுதியிலையும் எனக்கு அது உணர்த்திக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு நிச்சயமா எழுத்தாளர் பாமா அவர்களை நான் பாராட்டி ஆகணும். இன்னும் சொல்லப்போனா வாசிக்கிற பலருக்கும் அந்த உணர்வை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்கு. இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த புத்தகம் வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி, ஒரு செமி ஆட்டோபயோகிராஃபி அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகத்துடைய ஏற்புரை அல்லது அணிந்துரைன்னு நினைக்கிறேன். அதுல எழுதியிருந்தவங்க வந்து அவங்க கைண்ட் ஆஃப் அது என்ன சொல்ற, ஒரு ஸ்பாய்லர் மாதிரி போட்டு உடைச்சிருப்பாங்க. இது வந்து பாமா அவர்களுடைய உண்மையான வாழ்க்கையை தழுவி எழுதப்பட்ட ஒரு நாவல் மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய வாழ்க்கையோட பல சம்பவங்கள்ல இது ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கு. பாமா அவர்கள் திருமணம் பண்ணிக்காம தனியா வாழக்கூடிய ஒருத்தவங்க தான், அரசு பள்ளி ஆசிரியை அவங்க. அந்த வகையில பார்க்கும்போது ராசாத்திங்கிற பெண்ணை வந்து பல இடங்கள்ல என்னால பாமாவோட ஒத்து பார்க்க முடிஞ்சது. இன்னும் சொல்ல போனா இந்த புத்தகத்தை ஒரு நாவலா வாசிக்கிறத விட இது உண்மையா வாழ்ந்த ஒருத்தவங்களுடைய கதை அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது அது இன்னுமே எனக்கு மனதுக்கு நெருக்கமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப போர் அடிக்காம கதைக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். ராசாத்தி அப்படிங்கிற பெண் மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மங்காபுரம் அப்படிங்கிற கிராமத்துல பிறந்த ஒருத்தவங்க. அவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியில பிறந்தவங்க. அந்த கிராமத்துல இருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சு அவங்க அந்த கிராமத்தை விட்டு வெளியே வந்து வேலை பார்க்குறாங்க, தனியா இருக்காங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேல அவங்களுக்கு அந்த திருமணம்ங்கிற அந்த வாழ்க்கை நிலைக்குள்ள பெருசா ஈடுபாடு இல்லாததுனால தனியாவே வாழ்றாங்க. ஒரு தனி மனுஷியாவே அவங்க தன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. அவங்க தனி மனுஷியா வாழும்போது அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய ஒரு இருப்பிட தேவைக்காக அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், ஒரு காலகட்டத்துல ஓரளவுக்கு பணம் சேர்த்த பிறகு சரி ஓகே நம்ம சொந்த வீடு கட்டிடலாம் அப்படிங்கிற முடிவெடுத்து அதை நோக்கி அவங்க பயணிக்கும் போது அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியான ஒரு புத்தகம் தான் மனுஷி அப்படிங்கிற அந்த புத்தகம். இன்னும் சொல்ல போனா இந்த புத்தகம் வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பாலுமகேந்திரா அவர்களுடைய வீடு திரைப்படம் பார்த்தேன். என்னால பல இடங்கள்ல ராசாத்திய வந்து நம்ம பாலு வீடு திரைப்படத்துல வரக்கூடிய கதாநாயகியோட என்னால ஒப்பிட்டு பார்க்க முடிஞ்சது. இன்னும் சொல்ல போனா குறைஞ்சபட்சம் வீடு திரைப்படத்துல வரக்கூடிய அர்ச்சனாவுக்காச்சு துணைக்கு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவருடைய தாத்தா இருப்பாங்க, அவங்களுடைய தங்கை இருப்பாங்க, அவருடைய காதலன் இருப்பாரு, அவர் அலுவலகத்துல வேலை செய்யற ஒரு சில பேர் இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ரொம்ப நெருக்கமான உறவுகள் யாருமே ராசாத்திக்கு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஊர்ல ஒரு தோழி மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. இன்னும் ஒப்பிட்டு பேசுறதுனால நான் திரும்ப வீடு திரைப்படத்தை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடு திரைப்படத்துல எப்படி மங்கா அப்படிங்கிற அந்த கேரக்டர் வந்து அர்ச்சனாவுக்கு உதவியா இருப்பாங்களோ அந்த மாதிரி இந்த கதையிலையும் ஒருத்தவங்க வந்து உதவியா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தனியா வாழ்ந்ததுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இவங்க சந்திச்சாங்க அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க இந்த கதை. நான் முழுசா இந்த கதையில நிகழ்ந்த விஷயங்கள், இந்த கதையில இருந்த அந்த எமோஷனல் லேயர்ஸை பத்தி நான் சொன்னா நிச்சயமா இந்த கதை வாசிக்கிறப்ப உங்களுக்கு அந்த ஒரு புதிதான ஒரு உணர்வை கொடுக்காது. எனக்கு இந்த கதையில பிடிச்ச ஒரு சில விஷயங்களை மட்டுமே நான் பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடக்கத்துல ராசாத்தி வந்து அவங்களுடைய அந்த மங்காபுரம் அப்படிங்கிற ஊருடைய நிலப்பரப்பை பத்தி ரொம்ப அழகா விவரிப்பாங்க. அது எல்லாமே அந்த உள்ளூர் மொழிநடையில வாசிக்கும் போது ரொம்ப அழகா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த ஊர் மக்களை பத்தி விவரிப்பாங்க. இங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது இந்த பொது சமூகம், இந்த பொது புத்தியில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உடைக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ரொம்ப வெகுளியான மக்கள். அவங்களுக்குள்ளேயும் இங்க சாதாரண மக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வகையான மனித உணர்வுகள், மனித மாண்புகள் எல்லாமே அவங்களுக்கும் இருக்கு. நீங்க நினைக்கிறது கிடையாதுடா அவங்க. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா, பாரஞ்சித் எப்படி வந்து நீங்க நினைக்கிறது கிடையாது வட சென்னைங்கிறது, நீங்க நினைக்கிறது கிடையாது ஒடுக்கப்பட்ட மக்களுங்கிற, அவங்களோட வாழ்க்கை வேற, அவங்களோட வாழ்க்கை முறை வேற, அவங்க இன்னும் பொது புத்தியில படிஞ்சிருக்கக்கூடிய அனைத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு மக்களா தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல அந்த மங்காபுரத்துல வாழக்கூடிய மக்களை பத்தி அவங்க வெளிப்படுத்தும் போது எனக்கு இன்னும் அழகா புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அப்ப நான் வாசிச்ச காலகட்டத்துல, இப்ப நான் 2019ல இந்த புத்தகத்தை வாசிச்சேன். இப்ப திரும்ப அந்த புத்தகத்தை நான் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன். கீர்த்தி அவங்க கிட்ட தான் கொடுத்துருக்கேன். அவங்களும் ரொம்ப நாளா வாசிச்சுட்டே இருக்காங்க, திரும்ப தர மாட்டுறாங்க. அதனால இப்போதைக்கு அந்த புத்தகம் என் கையில இல்லை. நான் அந்த புத்தகத்தை பத்தி அந்த புத்தகம் வாசிச்ச காலத்துல எழுதியிருந்த ஒரு பிளாக வச்சுதான் சொல்லப்போனா இந்த எபிசோடே நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அந்த புத்தகத்துல நிகழ்ந்த அந்த புத்தகத்துடைய கதை, அந்த கரு என்றது எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே இப்ப நான் நினைக்கும் போது எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கும் நிச்சயமா காரணம் வந்து பாமா அவர்களுடைய எழுத்து தான். So back to the topic. அவங்க அந்த ஊர் மக்களை குறித்தும் அந்த நிலப்பரப்போட அழகியல்கள் குறித்தும் எழுதியிருந்தது வந்து நிச்சயமா ரொம்ப அழகா இருந்துச்சு. அது வாசிக்கும் போது எனக்கு இன்னும் சொல்ல போனா இந்த கதையிலேயே ஓரளவுக்கு ஆசுவாசம் அளிக்கக்கூடிய ஒரு பகுதினா அதுவா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க சந்திக்கிறது எல்லாமே பிரச்சனைகள் தான். அந்த பிரச்சனைகள் நிதர்சனமா இந்த இயல்பு வாழ்க்கையில பெண்கள் பெரும்பாலானோர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இப்ப நான் இந்த கதை குறித்து பேசுறதுக்கும் ஒரு பெண் அவங்களுடைய வாழ்க்கையில எந்த நிலையில வேணா இருக்கலாம், அவங்க திருமணமானவரா இருக்கலாம், தனியா வாழக்கூடியவங்களா இருக்கலாம், இல்ல திருமணம் ஆகாத ஒரு இளம் பருவத்துல இருக்கவங்களா இருக்கலாம். யார் இந்த புத்தகத்தை பத்தி பேசினாலும் நிச்சயமா இந்த புத்தகத்துல நிகழ்ந்த பல விஷயங்கள் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளோட ஒத்து போகும். இந்த புத்தகத்துல ராசாத்திக்கு நிகழ்ந்த பல விஷயங்களை அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்ப நான் இந்த கதை குறித்து பேசுறது வந்து ராசாத்தி அப்படிங்கிற ஒருத்தவங்களுடைய நிலையில நான் என்னை நிறுத்தி அவங்களோட எம்பத்தைஸ் பண்ணி பேசுறேன். இதுவே ஒரு பெண் இந்த கதையை குறித்து பேசுனாங்கன்னா அவங்களுடைய சொந்த எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்திருக்கும். நிச்சயமா கீர்த்தி இந்த புத்தகத்தை வாசிச்சுட்டாங்கன்னா அவங்களையும் தனியா கூட நான் ஒரு எபிசோட் பண்ண சொல்லிடுறேன். Again back to the topic. ராசாத்தியோட வாழ்க்கை வந்து நீங்க இந்த சுத்தி இருக்கிற சொசைட்டிய தனியா எடுத்துட்டு அதை மட்டும் அப்படி தனியா தூக்கி ஓரமா வச்சுட்டு ராசாத்தியோட வாழ்க்கைன்னு மட்டும் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தனியா ராசாத்தி மட்டும் இந்த உலகத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. இன்னும் சொல்ல போனா ராசாத்தி வேற ஏதாவது ஒரு கண்ட்ரில இருந்திருந்தா கூட எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. பாவம் அவங்க இந்த ஊர்ல மாட்டிக்கிட்டாங்க. அதனால அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே ரொம்ப நமக்கு உள்ளபடியே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு சில இடங்கள்ல அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வாசிக்கும் போது நமக்கு ஒரு த்ரில்லர் நாவல், ராஜேஷ்குமார் அவர்களுடைய ஒரு த்ரில்லர் நாவலை படிக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு எனக்குள்ள கடத்தப்படுறதை என்னால தவிர்க்க முடியல வாசிச்ச பொழுது. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன அந்த கியூட் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கதையில நிறைய இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, ராசாத்தி வந்து ஒரு அலுவலகத்துல தங்கியிருப்பாங்க. அந்த அலுவலகத்துல சாயந்தரம் வேலையெல்லாம் முடிச்சு எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் இவங்க அங்க ஒரு அறையில வந்து தங்கியிருப்பாங்க. அந்த அறையில தங்கியிருக்கும் போது அங்க வந்து ஒரு ஃபோன் இருக்கும், ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு அதுல வரும் அந்த டயல் டியூன் மட்டும் கேட்டுட்டு இருக்கும்ல, அந்த டியூனை கேட்டுக்கிட்டே எதிர்பக்கத்துல ஒருத்தவங்க இருக்கிற மாதிரி இவங்களா அசியூம் பண்ணிக்கிட்டு பேசிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ஒரு ரொம்ப நமக்கு இப்ப நான் சொல்லும் போது அது ரொம்ப சில்லியா இருக்கலாம். ஆனா ராசாத்தியோட வாழ்க்கையை நீங்க ஆரம்ப கட்டத்துல இருந்து வாசிச்சுக்கிட்டே வரும்போது நிச்சயமா ஒரு தனிமையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அது ஒரு ஆஸ்வாசம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அது வந்து இன்னும் சொல்ல போனா ராசாத்தி வந்து தன்னுடனே நிறைய பேசிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமா தான் இருப்பாங்க இந்த கதை நெடுக. கதை நெடுக வந்து அவங்க தன்னோட கால் கூட பேசிப்பாங்க. தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய புகைப்படங்கள், போட்டோஸோட பேசிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டுல அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படமும் இருக்கும், அதே சமயத்துல இயேசு அவர்களுடைய புகைப்படமும் இருக்கும். ஸோ இவங்க வந்து அந்த ரெண்டு புகைப்படங்களும் நேரா வந்து உரையாடுனா எப்படி இருக்கும் அப்படின்னு உருவகப்படுத்தி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடக்கிற உரையாடலை இவங்க வழியா கதையில எழுதியிருப்பாங்க. அந்த உரையாடல் அவ்வளோ அழகா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அது இந்த சொசைட்டில இருக்கக்கூடிய கரண்ட் பிரச்சனைகளை பத்தி இயேசுவும் அம்பேத்கரும் விவாதிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த கதையில வாசிக்கிறப்ப. நான் அதையும் சொல்லி லைக் ஸ்பாய்லரா கொண்டு வர வேணாம்னு நினைக்கிறேன். நிச்சயமா அதை வாசிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய இழிநிலைகளுக்கு, சமூக இழிநிலைகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரியான அந்த உரையாடல் இருக்கும். அதுவும் நிச்சயமா எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அவங்க வீடு கட்ட போராடுவாங்க. கதைப்படி விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய வளவனூர் அப்படிங்கிற ஊர்ல அவங்க வீடு கட்டுவாங்க. சம்வே அரவுண்ட் விழுப்புரம் என்னோட ஹோம் டவுன் அப்படிங்கிறதுனால, அந்த வளவனூருங்கிற ஊர் எனக்கு ரொம்ப பரிச்சயப்பட்ட ஒரு ஊர் அப்படிங்கிறதுனால இன்னுமே அந்த கதை எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. எனக்கு நல்லா தெரியும் என் ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவாங்க, என்ன மாதிரி பேசுவாங்க, இந்த சமூகத்துல வாழக்கூடியவங்களை பத்தியான கருத்தியல் அவங்களுக்கு என்ன இருக்கு, பெண்கள் தனியா வாழ்ந்தாங்கன்னா என்ன மாதிரி அவங்க பேசுவாங்க அப்படிங்கிறத இன்னும் என்னால ஈஸியா ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. என்னோட பெரும்பாலான வாழ்க்கை வந்து அந்த ஊர்லயே இருந்ததுனால அதை என்னால அதிகமா ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. அவங்க வீடு கட்டும்போது அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசுறது, அந்த பிரச்சனைகளை நம்ம பார்க்கும்போது எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் வரும். இங்க ஒரு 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 சொலவடை இருக்கும்ல, கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார், அப்பதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அது நிச்சயமா இந்த புத்தகம் வாசிக்கும் போது, அதுவும் ஒருத்தவங்க தனியா இருந்து, ஒரு பெண் தனியா இருந்து வீடு கட்டினாங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது உள்ளபடியே ரொம்ப ரொம்ப கஷ்டமாவும் இருந்துச்சு. அதே சமயத்துல அதையெல்லாம் தாண்டி வந்து அவங்க அதை சாதிச்சு காட்டும் போது ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு. ராசாத்தியை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அந்த ஊர் மக்கள் குறித்து, அந்த ஊர் மக்கள் குறித்தான நிறைய உரையாடல்கள் இருக்கும். அந்த ஊர் மக்களுடைய இயல்பு நிலை, அந்த அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத குறித்தான ஒரு உரையாடல் இருக்கும். அதுல ராசாத்தி இல்லாம இன்னொரு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு கப்பல், ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க. அவங்கள குறித்தான ஒரு ஒரு சின்ன ஒரு கதை, ஒரு சப்டெக்ஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு சப்டெக்ஸ்ட் மாதிரி போகும். அந்த கதை ரொம்ப அழகா இருக்கும். அது ஒரு சின்ன கதை தான். அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை எப்படி இருக்கு, அந்த கணவர் தன்னுடைய மனைவியை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவுங்கிறது எப்படி இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க ஏழ்மை நிலையில தான் இருக்காங்க. அவங்களும் ஒன்றும் பணக்காரங்க இல்ல, இந்த சோ கால்டு ரிச் பீப்புள்லாம் கிடையாது. அவங்களும் கஷ்டப்படக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க எப்படி அனுசரணையா இருக்கிறாங்க, வாழ்க்கைங்கிறது எந்த மாதிரி இருக்கணும், ஒரு திருமண வாழ்க்கைங்கிறது ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு உதாரணமா கொண்ட மாதிரி அந்த கதை இருக்கும். அதுவுமே அந்த கதையும் நிச்சயம் ரொம்ப அழகா இருக்கும். நிச்சயம் வாசிச்சு பாருங்க. அதுக்கு அடுத்தது கடைசியா இந்த கதை முடிகிற வரைக்குமே நான் ஒரு ஆணா இருக்கிறதுனால ராசாத்தியுடைய மனநிலை என்ன, அவங்க எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத பெருசா என்னால புரிஞ்சுக்க முடியல. மேபி நான் வாசிச்ச காலகட்டத்துல சுத்தமா புரியல. இப்பயாச்சும் ஓரளவுக்கு ஓகே, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அதுக்கேத்த மாதிரி அவங்க வாழ்றாங்க அப்படிங்கறது இப்ப என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நான் வாசிச்ச காலகட்டத்துல நிச்சயமா அதை என்னால சுத்தமாவே அவங்க எதை நோக்கி அவங்களுடைய வாழ்க்கை பயணிக்க போகுது அப்படிங்கறத என்னால சுத்தமா புரிஞ்சுக்க முடியல. இருந்தாலும் அவங்க எதிர்கொண்ட அந்த சவால்கள் இருக்குல்ல, அவங்க என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சாங்க, அதையெல்லாம் தாண்டி தனக்கான ஒரு வாழ்க்கையை அவங்க அமைச்சுக்கணும்னு விரும்பினாங்கல்ல, அதை என்னால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னே சொல்லலாம். ஓரளவுக்கு இந்த கதை குறித்தான ஒரு முன்னோட்டம் மாதிரியோ இல்ல இந்த கதை வாசிச்சிங்கன்னா இந்த கதை என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனா கீர்த்தி இந்த புத்தகத்தை வாசிக்காம வச்சிருக்கிறதுக்கான காரணமே அதுதான். அவங்க எனக்கு அதை வாசிச்சா ரொம்ப ஹார்டா இருக்கு, எனக்கு படிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால அதை தாண்டி போக முடியல. எனக்கு அவங்களோட எப்பயுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ராசாத்தி அவங்களுடைய நிலையில இருந்து எம்பத்தைஸ் பண்ணி தான் இந்த கதையை படிக்க முடியும். ஆனா அதுவே ஒரு பெண் இந்த கதையை வாசிக்கும் போது அவங்களுடைய ரியல் லைஃப்ல நடந்த பல விஷயங்களோட அதை ஒப்பிட்டு பாக்குற மாதிரி இருக்கும். அதனால நிச்சயமா வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த கதை இறுதியில அளிக்கக்கூடிய ஆசுவாசம்ங்கிறது இருக்குல்ல, அந்த கதை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு எனக்கு அந்த கதை கொடுத்தது வந்து நான் என்ன மாதிரி இருக்கக்கூடாது, என்ன மாதிரியான வாழ்க்கையை நான் வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை அந்த புத்தகம் எனக்கு, அந்த நூல், அந்த கதை எனக்கு கொடுத்துச்சு. அதே மாதிரி ஒரு பெண் இந்த புத்தகத்தை வாசிச்சாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தைரியத்தை, இப்படியும் நம்மளால வாழ முடியும், இது மட்டும்தான் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது, நம்மளால இப்படியும் வாழ முடியும், அதே சமயத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தா அதை தாண்டியும் நம்மளால இந்த சமூகத்துல சாதிச்சு காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை, ஒரு சக்தியை இந்த புத்தகம் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை. இறுதியா இந்த கதையில எனக்கு பிடிச்ச ஒரு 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 சில வரிகள் அதை சொல்லி நான் இந்த எபிசோட முடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனது உடலுக்கு சொந்தக்காரி நான். அதை கொடுப்பதையும் கொடுக்காமல் இருப்பதையும் தீர்மானிப்பது நானாகத்தான் இருக்க வேண்டும். இந்த சுதந்திரத்தை இழக்க எனக்கு ஒருபோதும் சம்மதமில்லை. எனது உடல் எனது பொக்கிஷம். அதனை மதிப்பற்ற ஒரு சதை பிண்டமாக மட்டுமே மாற்றி ஓர் ஆணின் பாலியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் ஒரு ஆடுகளம் ஆகிட நான் தயாராக இல்லை. எனது உணர்வுகளின் உன்னதங்கள் மதிக்கப்பட வேண்டும் என நான் விரும்புகிறேன். வாய்ப்பு இருந்தா நிச்சயமா இந்த புத்தகத்தை வாசிச்சு பாருங்க. அப்படி நீங்க இந்த புத்தகத்தை வாசிச்சீங்கன்னா இந்த புத்தகம் என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்குள்ள ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத எங்களுடைய இன்ஸ்டாகிராம் Anumathi Ilavasam அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலுக்கு உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோட நீங்க இதை பகிர்ந்துக்கலாம். இதுவரை இந்த எபிசோட மிகவும் பொறுமையா கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.